மயூரி என்ற ஒரு இளம்பெண், வயது இருபத்தொன்று. ஒரு பசுமை நிறைந்த சிறிய கிராமத்தில் தந்தை தாய் இருவருடனும் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தாள். அவளது வாழ்வில் ஒரு பகுதி போலவே நாக கோவிலும் இருந்தது. அங்கே தினமும் மலர், பால், பொன்னாடைகள் கொண்டு போய் நாக தேவனுக்கு அர்ப்பண. ஒரு நாள் இரவில் கோவிலுக்கு சென்றுவிட்டு தூங்கியபோது மயூரிக்கு ஒரு அதிசயமான கனவு வந்தது. அதில் ஒரு நாகன் தோன்றினான். மேல் பகுதி மனித வடிவம், கீழ் பகுதி நாகமாக, தங்கம் பொலிந்த கண்கள், ஓர் ஆனந்தமான நிச்சயமான காந்திய தோற்றம். அவன் மென்மையாக கூறினான். மயூரி, உன் பக்தி என்னை சென்றடைந்துவிட்டது. நீயே என் வாழ்க்கை துணையாக நான் தேர்ந்தவள். உன்னை நான் மணந்து கொள்வேன். அவன் வார்த்தைகளில் அச்சமில்லை. மாறாக அந்த நாகனின் கண்களில் பார்த்தபோது ஒரு வினோதமான அமைதி அவளுக்குள் பரவியது. அந்த கனவு நாகன் தன் அங்குசம் கொண்டு மயூரியின் கையில் மங்களசூத்திரம் போடுவதுடன் முடிந்தது. சூழலில் சந்திர ஒளி வீசியது. பாம்புகள் சுற்றி நின்று ஆசி சொன்னது போலிருந்தது. அடுத்த நாள் காலையில் கண்விழித்த மயூரி ஒரு வினோத வாசனையைக் கண்டாள். சந்தன வாசனை, மெல்லிய தூபச் சுவை. அதைவிட வியப்பானது, அவளது இடது கையில் ஒரு சிறிய நாக வடிவச் சின்னம் தோன்றியிருந்தது. அது ஆழமாக பதிக்கப்பட்டிருந்தது. இது ஒரு கனவா? அல்லது உண்மையில் நாக தேவன் அவளுடன் திருமணம் செய்து கொண்டாரா? அதுவே மயூரியின் வாழ்க்கையை ஒரு மாயமான, விசித்திரமான பயணமாக மாற்றியது. காலையில் மயூரி எழுந்தபோதுதான் அந்த கனவு ஓர் இயலாத உணர்வாக மனதின் மூலையில் பதிந்தது. இடது கை மூடியபடியே கட்டிலில் எழுந்தாள். சுடுசுடு பசும்பாலுடன் அவளது அம்மா சரஸ்வதி உள்ளே வந்தாள். சரஸ்வதி, மயூரி, இன்னும் தூக்கம் போகவில்லையா? கண்ணு சிவந்திருக்கு. ஏதேனும் கனவா வந்ததா? மயூரி திகைத்தபடி, ஆம். ஒரு வினோதமான கனவு. அம்மா, ஒரு நாகன் கனவில் வந்தான். என்னை திருமணம் செய்து கொண்டான். அம்மாவின் முகம் உடனே மங்கியது. கையில் இருந்த பசும்பாலை மேசையில் வைத்து அவளது கையை பிடித்தார். சரஸ்வதி, என்ன சொல்ற? கனவுலா? அப்படி ஒருவன் வரி. அது நம்ம நாக தேவன்தான். உன் கையில் என்ன இது? மயூரி தன்னுடைய இடது கையை நீட்டியபோது பச்சை நிறத்தில் நாக வடிவமான ஒரு சிறிய சின்னம் தெரிந்தது. அது கண்ணுக்கே தெரிந்தபடி சற்று வெப்பமாக இருந்தது. சரஸ்வதி திகைச்சியுடன், ஓம் நமோ நாராயணாய. இது சாதாரண விஷயம் இல்ல. இது ஒரு தெய்வீக நிகழ்ச்சி. மயூரியின் தந்தை பரமசிவம் வீட்டின் பின்புறம் இருந்து வந்தார். அவரும் கையை பார்த்தவுடன் வாயடைத்து போனார்.
பரமசிவம். இது நம்ம ஊர்ல பழமையான ஒரு வரலாறு இருக்கே. நாக தேவன் ஒருத்தியை கனவில் வரணி பண்ணி தன் மனைவியாக ஆக்கியதாக. அது மீண்டும் நடக்கப் போகிறதா? அன்று முழுக்க மயூரி ஒரு விதமான மயக்கத்தில் இருந்தாள். ஆனால் அன்று மாலை நாக கோவிலுக்குச் சென்றபோது கொஞ்சம் இயல்பாக நடந்தாள். மனதிலிருந்த விசாரங்களுடன் நாகரின் சிலையின் முன்னே குங்குமம் வைத்து ஒரு பூமாலை பூஜித்தாள். மயூரி மனதிற்குள். இது உண்மையா இல்லை கனவா? நீயே பேசிக் காட்டுறியா? அந்த நொடிக்கே கோவிலின் பின்புறத்திலிருந்து சிறு சுழற்சி சத்தம். இலைகள் அசையும் ஓசை. மயூரி திரும்பி பார்த்தாள். ஒரு உயரமான மனித வடிவம், கையில் தங்க நாக அங்குசம். கண்கள் பச்சை ஒளி வீசும். மெல்ல நடந்து அவளருகில் வந்தான். இடது கையில் அவளிடம் இருந்த அதே நாக சின்னம். அவன். மயூரி, நீ என்னை கனவில் பார்த்தது உண்மைதான். நான்தான் அந்த நாகன். என் பெயர் நாகேந்திரன். நீ எனது வாழ்க்கையின் ஒரு பாகம். இந்த மனித உலகத்திலும் நாக உலகத்திலும் நம் திருமணம் நிர்ணயிக்கப்பட்டது. மயூரியின் மூச்சு ஒரு சமயம் நின்றுவிட்டது. நாகேந்திரனை மயூரி பார்த்த அந்த நிமிடம் அவளது வாழ்வின் திருப்புமுனையாக இருந்தது. மயூரி, நீ யார்? ஒரு கனவா இல்லேனா ஒரு மாயை? நாகேந்திரன் மெல்லிய சிரிப்புடன். நான் நாக உலகத்தின் இராஜகுமாரன். உன் பக்தி என்னை கேள்வியற்ற விருப்பமாக்கியது. நமக்கு ஒரு பழமையான உறவுண்டு, அது இந்த கர்ம உலகத்தில் மீண்டும் இணைக்கப்படுகிறது. நாகேந்திரன் அவளது கையை பிடித்ததும் ஒரே நொடியிலே மயூரி வட்டமாய்ந்த ஒளியில் மூழ்கினாள். நாக உலகம் பாம்புகளின் பேரரசு. அவள் விழித்தபோது ஆழ்ந்த பசுமை பாறைகள் நீல ஒளியுடன் ஆடிக்கும் பாம்பு தோட்டங்கள். வானில் சுருண்டே பறக்கும் பாம்பு பறவைகள். எல்லா பக்கமும் உயிருடன் இருந்தன. அங்கே ஒரு கோட்டை பாம்புகளின் அரண்மனை. அங்கே நாகேந்திரனின் தாயார் நாகராணி விஷாலாக்ஷி மயூரியை வரவேற்றாள். நாகராணி, மயூரி, நீ எங்கள் மகளாக வருவதை நாங்கள் நீண்ட காலமாக காத்திருந்தோம். உனது மனம் நிஜமாக இருந்ததால் நம்முடைய உலகம் உன்னை ஏற்றுக்கொள்கிறது. திருமணம். நாக உலகம் முழுவதும் அந்த நாளில் மகிழ்ச்சி. பொன்னால் செய்யப்பட்ட நாக பீடத்தில் நாகேந்திரன் மயூரிக்கு திருமணம் செய்கிறார். பாம்புகள் மலர் மழை பொழிகின்றன. வானத்தில் மின்னல் இல்லாமல் ஒளிமயமான மேகம் சூழ்ந்துள்ளது. மயூரி மெல்லப் பேசுகிறாள். மயூரி, நான் ஒரு கிராமப் பெண். இவ்வளவு பெரிய உலகத்தில் என் இடம் உண்டா? நாகேந்திரன், உன் இதயத்தின் தூய்மைதான் இந்த உலகத்தை மாற்றும் சக்தி. நீ என் ராணி மட்டுமல்ல, இந்த உலகத்தின் ஒளியும். அந்த கட்டத்தில் மனித உலகத்திலிருந்து வந்த மயூரியின் பெற்றோர் கூட அந்த உலகில் தெய்வீக அழைப்புடன் வருகிறார்கள்.
அவர்கள் மகளின் மாயமான வாழ்க்கையை வியப்புடன் பார்க்கிறார்கள். சரஸ்வதி அம்மா, நீ ஒரு பாக்கியசாலி, நாமும் பாக்கியசாலிகள். கதையின் முடிவு இரு உலகங்களும் ஒன்றாக. நாகேந்திரன் மயூரிக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். நீ என் உலகத்தில் வாழ்ந்தாலும் உன் கிராமம் உன் மக்கள் உனக்குள்ளே இருக்க வேண்டும். இரு உலகங்களுக்கும் நீ பாலமாக இருப்பாய். மயூரி ஒரு பொன்னிற வாசலில் இருந்து மனித உலகையும் நாக உலகையும் இணைக்கும் அந்த முதல் நாக தேவி ஆவாளாகிறார்.